ஒரு அமைப்பினை உருவாக்கி வந்து கொண்டிருக்கிறார். இந்த திரையுலகில் எப்படி வந்தோம், எப்படி வாழ்ந்தோம் என்பதை, எப்படி இருக்கிறோம், எப்படி உருவாக்கணும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் தம்பி வெற்றிமாறன் அவர்கள். குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய வாழ்வுக்கு எந்த வித ஏற்பாடும் இல்லாத ஒரு ஏழை எளியவர்களை கண்டறிந்து அவர்களை அழைத்து வந்து அவர்களுடைய எதிர்கால திட்டங்களுக்கு நாம் அறக்கட்டளை உருவாக்கி அவர்களுக்கு திரையுலகை சார்ந்த அத்துணை பயிற்சியும், எழுத்து, எண்ணங்கள், கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை.
இயக்குனர் கமல் பிரகாஷ் இயக்கத்தில் ஜி ஸ்டுடியோஸ் மற்றும் பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கிங்ஸ்டன். இந்த படத்திற்கு GV Prakash Kumar இசையமைத்திருக்காரு. இதுல GV Prakash Kumar, Divya Bharathi மற்றும் பலர் நடித்திருக்காங்க. கிங்ஸ்டன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அப்புறம் ஆண்டனி, அவரே ஒரு ஹீரோ அவங்க. He was and எங்களுடைய மெயின் ரிலீஃபே ஆண்டனி தான். எல்லாரையும் அதாவது ரொம்ப சாதாரணமாக பேசுவார், ஆனால் ஓட்டிகிட்டே இருப்பார். திவ்யாவும் ரொம்ப இன்னசென்ட்டாக அதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் எங்களுக்கெல்லாம் நாங்களாம் சிரிச்சிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் தான் அதை ரியலைஸ் பண்ணோம், என்ன சிரிக்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஹியூமர் டிஞ்ச் ஆண்டனிக்கு. Thank you so much for being with us. அப்புறம் அருண், ஒரு யூடியூப் டேலண்ட்லேருந்து இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய ஷோ கேஸாக இருக்கும். அப்புறம் எங்கள் ஆக்டிங் கோச் ராஜேஷ் சார், அது மாதிரி அவங்க சொன்னாங்க, அந்த தொண்டையிலேருந்து வரணும் வாய்ஸு, வயிற்றுலேருந்து வரணும், கால்லேருந்து வரணும், எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. ஆனால் அவருடைய போர்ஷன் வரும்போது வண்டி அப்படியே அந்த ஒரு குழந்தை வந்து இந்த இந்த தமிழ் நம்ம எக்ஸாம் முன்னாடி படிப்போம்ல, அப்படியே மனப்பாடம் பண்ணுறதுக்கு மனப்பாட பகுதி மாதிரி சுற்றிக்கினே இருப்பார். என்ன ராஜேஷ் ஏன் டென்ஷனாக இருக்கீங்க? இல்லை இல்லை இந்த லைன் இந்த லைன் இந்த லைன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பாரு. என்னப்பா ஆக்டிங் கோச் தானே நீ, ஏன் வந்து இப்படி இருக்க அப்படின்னா, அவர் சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு உருவமாக இருக்காரு, நடிக்கும்போது வேற ஒரு உருவமாக இருக்காரு. அதுதான் வந்து ஆண்டனி சார் சொன்னாங்க. It was so much of fun working with you guys. அப்புறம் திவ்யா, பேச்சுலர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சென்சேஷன் ஆயிட்டாங்க. ஆல்ரெடி அவங்க இவர் நம்ம ஆண்டனி சொன்ன மாதிரி ட்விட்டர் ஃபாலோயிங், இந்த இன்ஸ்டாகிராம் ஃபாலோயிங் வந்து அடிச்சு நவுத்துறாங்க. அதனால வந்து ஆண்டனி ரொம்ப ஃபீல் பண்றாரு. நீங்க ஆண்டனியோட சேர்ந்து போஸ்ட் போடுங்க. அப்புறம் சொன்னீங்க ரொம்ப நாள் ஆச்சு உங்களை எல்லாம் பார்த்து, ரொம்ப நாள் ஆச்சு. அதான் டெய்லி இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க உங்களை. அப்புறம் சாபுமோன், இந்த படத்தோட one of the villain, is done a fantastic job. ஒரு கேரளாலேருந்து வந்திருக்காரு, செம்மையாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. So I am thankful. இந்த படத்தோட பிஆர்ஓ யுவராஜ். ஸோ என்னோட பர்சனல் பிஆர்ஓ அவர் தான். பட் ஃபிலிமாக பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் உங்களை நம்பியிருக்கோம் யுவராஜ். ஓப்பனிங் டே அன்னைக்கு நல்ல நம்பர்ஸ் வந்துடும்ல.
அப்புறம் காமெடியன் தீனா இந்த படத்தில் வந்து சில டைலாக் அசிஸ்டன்ஸ் பண்ணியிருக்காரு திவேக்கோட சேர்ந்து. Thanks Vivek, thanks Deena, அந்த சில விஷயங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. Thank you. இந்த படத்துடைய இபிஸ் வெங்கட் ஆறுமுகம், அவர் நாங்கள் இதுக்கு முன்னாடியே சில படங்கள் ஒர்க் பண்ணியிருந்தோம். அண்ட் திருப்பி அவர் வந்து அவர் தானு சாருடைய ஆஸ்தான மேனேஜர், அவர் இந்த படத்துக்கு எங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் Haasan, Vignesh, that whole team. அப்புறம் thanks Dinesh Guna, எங்களோட executive producer, Parallel Universe Pictures வந்து நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஷூட்டிங் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இருப்பாங்க, தினேஷ் வந்து இருக்க மாட்டான், ஏதோ ஒரு கேரவேன்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருப்பான், எங்கேயோ ஓடிக்கிட்டு இருப்பான். ஏன்டா என்னடா பண்ற? இல்லைண்ணா இல்லைண்ணா நான் சொல்றேன் சொல்றேன் அப்படின்னு ஓடுவான். எதுக்கு ஓடுவான்னு தெரியாது, எதுக்கு மறைஞ்சு இருப்பான்னு தெரியாது. ஸோ ஒரு விசித்திரமான ஒரு மர்மமான மிஸ்டீரியஸ் பர்சன் தினேஷ். ஸோ எங்களை he's helped us so much in completing this film. Thank you, thank you Dinesh. அப்புறம் கமல், thanks Kamal. இது ஒரு 6 இயர் ஜேர்னி. டெஃபினட்டாக இந்த கனவு வந்து ஒரு பெரிய கனவு, ஒரு பெரிய சீரீஸ் ஆஃப் ஃபிலிம்ஸ். இப்போ மார்வெல்லாம் பண்ணுறாங்கன்னா நம்மளாலையும் அதை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கனவு இது. I hope you know whatever we visioned comes together and falls in place so that நாளைக்கு ஒரு ஹாலிவுட் படத்துலேருந்து கூட இந்த கேரக்டர்ஸ் அவங்க எடுத்து பண்ணணும், இல்லை ஒரு கம்பெனிஸ் இதை வந்து பேக் பண்ணி அவங்க எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கான சோர்ஸ் நம்ம கிட்ட இருக்குது. I hope it does magic colours for us. So thank you all, and thanks to all the assistant directors, assistant cameraman, assistant directors. Ilaiyaraaja அவன் பேரை சொல்லிட்டு ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருக்கான். இளையராஜா, அப்புறம் பசங்களாம் யாரு? Akash, Ilaiyaraaja, Sushil, Ganesh, Abhijit, Yogesh, Kishore, Ezhumalai, Deepak, all of you, thank you so much. All the assistant cameramen, assistant art directors, lightmen, stunt people, all of you, thank you so much. So Kingston வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன், ஒரு பெரிய கனவாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை ஒரு நார்மலாக நானும் ஒரு படம் பண்ணேன் அப்படின்னு இல்லாமல் ஒரு பெரிய கனவு இது. ஸோ மீடியா உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. நீங்கள் அதை வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். I hope we'll be doing lot of films again. Thank you so much.
தம்பி GV Prakash அன்றலந்த மலராக, ஆத்தெழும் சூறாவளியாக, எழுச்சி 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 அப்படிப்பட்ட ஏற்றமிகு பாத்திரத்தில் மிக சிறப்பாக இந்த படத்தில் அல்லும் பகலும் அயராது உழைத்திருப்போம். இந்த உழைப்பு இந்த படத்தை பார்க்கும்போது தெரிகிறது. அதற்கு உற்ற உறுதுணையாக இருந்த இயக்குனர் கமல் பிரகாஷ் அவர்களுக்கு என்னுடைய ஆத்மார்த்த மகிழ்வும் மிகவும் கலந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்கின்ற காலத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும் என்று ஒரு மனிதனாக பிறந்தால் அந்த மனிதத்துவம் நிறைவு பெற்றதாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு மிக சிறப்பான இடத்தை வகிக்கும் வெற்றிமாறன் அவர்கள், அவரை பற்றி சொல்ல வேண்டுமானால் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அவர் கொடுக்கின்ற அத்தனை படங்களுக்கும் அவர் மிகப்பெரிய ஆத்மார்த்த ஒரு அமைப்பினை உருவாக்கி வந்து கொண்டிருக்கிறார். இந்த திரையுலகில் எப்படி வந்தோம், எப்படி வாழ்ந்தோம் என்பதை, எப்படி இருக்கிறோம், எப்படி உருவாக்கணும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் தம்பி வெற்றிமாறன் அவர்கள். குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய வாழ்வுக்கு எந்த வித ஏற்பாடும் இல்லாத ஒரு ஏழை எளியவர்களை கண்டறிந்து அவர்களை அழைத்து வந்து அவர்களுடைய எதிர்கால திட்டங்களுக்கு நாம் அறக்கட்டளை உருவாக்கி அவர்களுக்கு திரையுலகை சார்ந்த அத்துணை பயிற்சியும், எழுத்து, எண்ணங்கள், கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, நடிப்பு, இயக்கம், எடிட்டிங்னு பன்னரும் துறைகளில் உருவாக்கி கொண்ட அவருடைய பாணியை போற்றுகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கக்கூடிய வெற்றிமாறனுக்கு மிக சிறப்பாக பணியாற்றக்கூடிய தம்பி ஜிவி பிரகாஷ், அவருடைய பின்னணி இசை வந்து உண்மையிலேயே இளையராஜா காலத்திலும் சரி, ஏஆர் ரஹ்மான் காலத்திலும் சரி, அவர்களுக்கு அடுத்ததாக தம்பி ஜிவி பிரகாஷ் உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக சொல்லுகின்றேன், அறுதிட்டு உறுதி சொல்கின்றேன். நான் ஒரு படம் தயாரித்தேன், அசுரன் மாபெரும் வெற்றியை ஈட்டி தந்தது. அதை தெலுங்கில் எடுத்தும் போது அதுவும் வெற்றி அடைந்தது. ஆனால் அதனுடைய இயக்குனரும் சரி, அதில் நடித்த கதாநாயகர் வெங்கடேஷ் சாரும் சரி, ஜிவி பிரகாஷுடைய இசையை வாங்கி அந்த பின்னணி இசையில் சேர்க்க சொன்ன அந்த பாங்கு இருக்கிறது, அதற்கு அவரும் எதையும் எதிர்பார்க்காமல் வெற்றிமாறன் தம்பியும் அவர்களும் ஜிவி பிரகாஷும் அப்படியே அந்த ஒளியை வாங்கி கொடுத்தார்கள். அதுவும் அந்த இசையால் மிகப்பெரிய பிரமாணமாக வெற்றி அடைந்தது. அப்படிப்பட்டவர் இந்த படத்தை பார்க்கும்போது ராசா ராசா பாடெல்லாம் மனசில் ராசாவாகத்தான் இருக்குது. என்ன பேர் வைத்தாரோ தெரியல, கிங்ஸ்டன் என்ற படத்துக்கு கிங்காக தான் இருக்குது. அந்த ராசா பாடலும் அதுக்கு தான் அமைந்தது. நான் தம்பி வெற்றிமாறன்கிட்ட கேட்டேன், பேரலல் யூனிவர்ஸ்னா என்னப்பா அப்படின்னு கேட்டேன். அதாவது ஒரு எது உச்சமோ அதுக்கு இணைன்னு சொன்னார். அந்த இணையை இந்த பேரலல் யூனிவர்ஸ் மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கும். பன்னரும் சிறப்புகளை பெற்று பன்னரும் படங்களை உருவாக்கி திரையுலகுக்கு புதிய புதிய வரவுகளை அறிமுகப்படுத்த வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.